Bigg Boss ஆரம்பிக்க போகுது அப்படின்னாலே வந்து எந்த சீரியல் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வர ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் ஏதாச்சும் ஒரு சீரியல் முடிஞ்சிடும். ஸோ சில சமயம் 2 சீரியல் முடிஞ்சிடும், டைம் மாற்றுவாங்கன்னு பல விஷயங்கள் வரும். இப்போ ஏற்கனவே பாக்யலட்சுமி சீரியல் முடிஞ்சதுனால 45 நிமிஷத்துக்கு ஐயனார் துணை அண்ட் பாண்டியன் ஸ்டோர்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ ஒரு சீரியல் மட்டும் இப்போதைக்கு முடிஞ்சா போதும் அப்படிங்கிற நிலையில் இப்போ வந்து எந்த சீரியல் முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னா ஆஹா கல்யாணம் கிட்டத்தட்ட தகவல் உறுதி தான் அப்படிங்கிற மாதிரி அப்டேட்ஸ்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சீரியல் ஒரு கட்டத்தில் டாப் 3 சீரியல்ஸில் ஒன்றாலாம் இருந்துச்சு. ஆனால் வந்து ஒரு இந்த ஐஸ்வர்யா மாட்டி நல்லவங்களா மாறினதுக்கு பிறகு இதெல்லாம் நடந்ததுக்கு பிறகு இந்த கதையில் எங்கே கொண்டு போகிறது, அனாமிகாவை வச்சு மட்டும் எத்தனை நாள் கொண்டு போகிறது, சித்ராதேவியை வச்சு மட்டும் எத்தனை நாள் கொண்டு போகிறது அப்படிங்கிற மாதிரி கதை ரொம்ப இழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்கிறது ஒரு உண்மை. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த கதையில் ஒரு கோலே இல்லாமல் ரொம்ப நாளாக வந்து அப்பப்போ சும்மா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வச்சு மட்டுமே ஓட்டிகிட்டு இருந்ததுனாலையும் டைம் சேஞ்ச் பண்ணதுனாலையும் டிஆர்பி அடிமட்டத்துக்கு வந்து 1, 1.5ங்கிற நிலைமைக்கு 7, 7.5 வாங்கிட்டு இருந்த ஒரு சீரியல் 1, 1.5 வாங்கிட்டு இருந்ததுனால மோஸ்ட்லி இந்த சீரியல் தான் முடியுங்கிற மாதிரி தகவல் வருது. இந்த சீரியல் முடியும்னா அதை பற்றி நீங்கள் வருத்தப்படுவீங்களா? பிக் பாஸ் சீசன் 9 பார்க்கலான்னு இருக்கீங்களாங்கிறதையும் அந்த அப்டேட்ஸ் எல்லாம் வேணும்னா வந்து நம்மளை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.